Erode அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த சுற்றுலா வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்து முற்றிலும் தீக்கரையானது. இது தொடர்பான பரபரப்பு காட்சிகள் வெளியாகியுள்ளன.
வீணா போச்சு, எவ்வளோ காசுன்னு தெரியல.
இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்கிட கேட்கலாம். சதாசிவம், வணக்கம். இந்த சுற்றுலா வாகனத்தில் பயணித்த பயணிகளின் நிலை என்ன? தற்போது சேத விவரங்கள் என்னென்ன?
நிச்சயமாக வணக்கம். Erode மாவட்டம் பெருந்துறை அருகே புங்கம்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் பரத். டிரைவரான இவர் சொந்தமாக ஒரு சுற்றுலா வாகனத்தை வைத்து தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் இந்நிலையில் மூலப்பாளையத்திலிருந்து சேலம் வரை சுப நிகழ்ச்சிக்காக தனது வாடிக்கையாளரை அழைத்து செல்வதற்காக வீட்டிலிருந்து வாகனத்தை எடுத்துக்கொண்டு பெருந்துறை சாலை வழியாக Erode நோக்கி சென்று வந்தார். அப்போது வேப்பம்பாளையம் பேருந்து நிறுத்தம் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது வாகனத்தின் முன்பகுதியிலிருந்து திடீரென கரும்புகை வருவதை பார்த்த ஓட்டுநர் பரத் வாகனத்தை உடனடியாக சாலையோரம் நிறுத்திவிட்டு கரும்புகையை அணைப்பதற்காகவும் ஏற்பட்ட பழுதை சரி செய்வதற்காகவும் அருகில் உள்ள பெட்ரோல் நிலையத்திலிருந்தும் அருகில் உள்ள கடைகளிலிருந்தும் தீயணைப்பு கருவியை கொண்டு முயற்சி செய்தார். இருப்பினும் கரும்புகையுடன் தீ வாகனத்தின் முன்பகுதி உட்பட வாகனம் முழுவதும் திடீரென ப பரவி எரிய தொடங்கியது. இதையடுத்து வாக வாகனத்தின் உரிமையாளர் பரத் கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த Erode தீயணைப்பு வீரர்கள் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தண்ணீரை கொண்டும் சோப்பு நீரை கொண்டுமே தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து அணைத்தனர். இதற்கிடையே சம்பவ இடத்திற்கு வந்த தாலுகா போலீசார் தீ விபத்து காரணமாக ஏற்பட்ட போக்குவரத்து பாதிப்பையும் சரி செய்தனர். மேலும் இந்த தீ விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வாகனத்தின் முன்பகுதியில் உள்ள பேட்டரியில் ஏற்பட்ட மின் கசிவு காரணமாக தீ விபத்து நிகழ்ந்திருக்க கூடும் என தீயணைப்புத்துறை தீயணைப்புத்துறையினர் தெரிவித்தனர். இந்த தீ இந்த வாகனத்தின் மதிப்பானது பத்து லட்சம் ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த வாகனத்தில் வந்து சுப நிகழ்ச்சிக்காக அழைத்து செல்வதற்கு முன்பே வந்து இந்த தீ விபத்தானது நிகழ்ந்திருப்பதால் பெருமளவிலான தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. இருப்பினும் இந்த வாகனத்தை நம்பி மட்டுமே குடும்ப வாழ்வாதாரத்தை நடத்தி வரும் பரத்துக்கு பெருத்த அடியாக உள்ளது. இது வந்து இந்த சம்பவத்தால் காலையில் நிகழ்ந்த சம்பவம் என்பதால் அப்பகுதியில் போக்குவரத்து நடமாட்டம் அதிகமாக இருந்ததால் பெரும் பரபரப்பு காணப்பட்டது. மேலும் இந்த சம்பவம் குறித்து தாலுகா போலீசார் விபத்துக்கான காரணம் குறித்து முழுமையாக விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சதாசிவம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.